இன்றைக்கி காலையில் பட்டியில் வியாபாரத்துக்கு போய் அப்போ தான் மைக்கு போடுறேன். உடனே ஒரு பாட்டி வண்டி நிற்க சொல்லி என்கிட்ட மிளகு, சீரகம், கடுகு, பெனாயில் இன்னும் நிறையா பொருள் வாங்கிச்சு. சரி ஞாபகம் இல்லை. மொத்தம் 110 ரூபா கணக்காச்சு. என்கிட்ட இந்த பெனாயில் கோயில் கழுவுறதுக்கு வாங்குறேன்ப்பா அப்படின்னு சொன்னிச்சா. உடனே எங்கள் அப்பா அப்படின்னா 10 ரூபா தர தேவையில்ல, 100 ரூபா மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க தான் மொதல் கஸ்டமர் வேறு. இன்றைக்கி என்ன ஆக போதோ நினச்சேன். அடுத்த ஊர் குடிநல்லூருக்கு போனால் மொதல் வீட்லேயே ஒரு அக்கா போன வாரம் என்கிட்ட காசு அதிகமாக வாங்கிட்டு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னால், இல்லைப்பா எனக்கு 130 ரூபா தான் கணக்காகுது, ஆனால் நீங்கள் 150 ரூபா வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரி எனக்கு தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபா கொடுத்துட்டேன். ஆமாம் நீங்கள் என்னென்ன வாங்கினீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சொன்னாங்க, ஏன்க்கா நீங்கள் வேறு, நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா 110 ரூபா தானே ஆகுது, எப்படி 130 ரூபான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஓ 110 ரூபா தான் ஆகுதா, நான் வத்தல் பாக்கெட்டில் 20 ரூபா நினச்சிட்டேன்ப்பா அப்படின்னாங்க. சரி இன்னும் 20 ரூபா தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு மீதி 20 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன். எப்படியும் பொய் சொல்லிலாம் இந்த மாதிரி வாங்க மாட்டாங்க, அதான் கொடுத்துட்டேன். அதுவும் அந்த அக்கா எப்பவுமே நம்மள்ட்ட பொருள் வாங்குறவங்க தான், அதனால் தெரியாமல் நான் தான் அதிகமாக பைசா வாங்கிட்டு போயிருப்பேன். கோவிலுக்குன்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா 10 ரூபா வேணான்னு சொன்னாலேயோ என்னவோ இன்றைக்கி எல்லா பொருளும் விற்றுருச்சு. ரஸ்க்கு காலி, சோப்பு காலி, டீத்தூள் காலி, அப்பளக்கட்டு காலி, வத்தல்லாம் முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு. வேறு லெவல் viyabaram இன்றைக்கி.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.